வணக்கம் ஐயப்ப கவசம் காப்பு ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை ஆறு முகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த ஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்திடுவோமே ஐயப்பதேவன் கவசமிதனை அனுதினம் சொல்ல அல்லல்கல்லொழியும் தினம் தினம் துதிக்க தீரும் வினையெல்லாம் நாடிய பொருளும் நலமும் வருமே மண்ணுலகெல்லாம் காத்தருள் செய்ய மணிகண்ட தேவா வருக வருக மாயோன் மாயோன்மைந்தா வருக வருக ஐங்கரன் சோதர ஐயப்ப வருக புலிவாகனே வருக வருக புவியலாம் காத்திட வருக வருக நாதனே வருக வருக புண்ணியமூர்த்திய வருக வருக பூதநாயகா வருக வருக புக்களை பதியே வருக வருக பொன்னம்பரத்துறையீசா வருக அடியாரைக் காக்க அன்புடன் வருக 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 வாசபன்மைந்தா வருக வருக வீரமணி கண்டா வஞ்சனை நீக்கிட வருக வருக வல்வினை போக்கிட வருக வருக ஐம் தவித்திட ஐயப்பா வருக அச்சமகற்றிட அன்பனே வருக இரு வினைகளை தேயன்மையாட்கொள்ள இருமுத்தி மைந்தா வருக வருக பதினெண் மனத்தில் நினைக்க பண்ணிய பாவம் பொடி பொடியாகும் ஐயப்பா சரணம் என்றே கூறிட பூதங்களும் மணி பணிந்திடுமே சபரி கிரீசனை நேரிட துன்பங்கள் எல்லாம் தூ சரணம் சரணம் என்றே சொல்லிட சித்திகள் யாவும் வந்தடைந்திடுமே பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பகைவர்களெல்லாம் பணிந்தே வணங்குவர் ஐயப்பன் பாதம் தினம் நினைக்க அவனியிலுள்ளோர் வணந்தேத்துவர் शरणं शरणं अय्यपा शरणं तरणं तरणं जवरि शरणं तरणं सद्गुरुनादा शरणं शरणं स्वामी शरणं वेण् शिवनार् मनन् शिरसीनेका नैन्दन् नेट्काक கஜமுகன் தம்பியன் கண்ணினை காக்க நாரணன் பாலன் நாசியை காக்க இரு மூர்த்தி மைந்தன் சவியை காக்க பாபரின் தோழன் வயினை காக்க இருமூர்த்தி மைந்தனன் இருசவி காக்க வாவரின் தோழன் வாயினை காக்க பம்பையின் பாலன் பற்களை காக்க நான்முக பூஜ்யன் நாவினை காக்க கலியுக பரதனின் கழுத்தினை காக்க குமரன் தம்பியன் குரல்களை காக்க புஷ்களை நாதன் புஜங்களை காக்க முக்கண்ணன் பாலன் முழங்கையை காக்க வீரமணி கண்டன் விரல்களை காக்க கையிலையின் மைந்தன் கைகளை காக்க மணிகண்ட தேவன் மார்பினை காக்க வன்புலி வாகனன் வயிற்றினை காக்க முழு முதற் காடாவுளின் முதுகினை காக்க இரு பிரியன் என்ன காக்க பிரம்மாயுதன் என் காக்க தர்ம சார்த்தா துடைதனை காக்க முருகன் சோதரன் நுழங்கால் காக்க கற்பூர ஜோதியன் கணக்கால் காக்க பந்தல பாதத்தினை காக்க விஜயகுமாரன் விரல்களை காக்க அன்னதான பிரபோ அங்கமெல்லாம் காக்க ஜோதி அன்புடன் காக்க காட்டாளர் ரூபி காக்க நவக்கிரகநாதன் நடுப்பதல் காக்க மாலின் மகனார் மாலையிற் மாலையிற்காக்க அரியரசுதனார் காக்க இன்பமய ஜோதி இரவினிற்காக்க எரிமேலி சாஸ்தா என்றுமே காக்க கரீன் மகனார் காக்க நடராஜன் பாலன் நாள்தோறும் காக்க வாசவன் செல்வன் வலப்புறம் காக்க இருமுடியேசன் இடப்புறம் காக்க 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 கருணையட் காக்க பார்க்க பார்க்க என் மாவும் பொடிபட இம்மையும் அருமையும் எல்லா தொளிந்திட ஈசன் மகனமை என்றுமே காக்க கொடிய விலங்குகளும் கொள்ளை நோய்களும் குருதியை குடிக்கும் துஷ்ட பேய்களும் காந்தமலைதனை கருத்தில் கொண்டிட கலங்கி மறந்திட கருணை புரிவாய் பில்லி சூனியம் பலவித வஞ்சனை பம்பையின் பாலன் பெயர் சொல்லிடவும் பஞ்சாய் பறக்க வரமென கருள்வாய் பயங்களை போக்கி அபயம் அளிப்பாய் வாதம் பித்தம் சில சுமத்துடனே வாந்தியும் வேதியும் பலிப்பும் சுழுக்கும் எவ்வித நோயும் அமைகாமல் என்று மே காப்பாய்மேலி தேவா கல்வியும் செல்வமும் கள்ளமில்ல மனமும் நல்லோருறவும் நல்ல மனத்துடன் உனை நான் துதிக்க நித்தமும் அருள்வாய் சவரிகிரி சா காமம் குரோதம் லோகம் மோகம் மதமாச்சரியமெனும் ஐம்பெரும்பிகளும் என்றுமே எங்களை அணியிவிடாமல் ஐப்ப தேவா கருள்வாய் சோது பொறாமை பொய் கோபமில்லாமல் சோறம் லோபம் துன்பார்க்கமல்லாமல் வேதனரிதனை விலகி நில்லாமல் வீரமணி கண்டா வரமென கருள்வாய் பிணியும் வறுமையும் பசியும்

பதினன்படி படிவாழ் பரமானமோ நமோ ஐங்கரன் சோதராயப்பா நமோ பொன்னம்பலத்துறை புஞானமோ நமோ பொலிப்பாலிந்த புஞானமோ நமோ நமோ சொரிகாயுதமுடை நமோ நமோ मागिषीमत्तनामणिगण्डा नमो नमो शरणं शरणं चबरिगिरीशा शरणं शरणं सत्यस्वरूपा शरणं शरणं सर्वदयाला शरणं शरणं स्वामी शरणम् ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் ஓம் ஸ்ரீ சத்தியமான ஓம் ஸ்ரீ சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படி மேல் வாழும் ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா నండి